முன்னேறும் மாவட்டங்களில் விருதுநகர் இருக்க வேண்டும் என்பதற்காக 22 கோடி ரூபாயை PM திட்டத்தில் இந்த விருதுநகர் மாவட்டத்திற்கு மத்திய அரசு தந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ராமலிங்கபுரத்தில் PM Mitra Yojana திட்டத்தில் 22 கோடி ரூபாய் தந்தது மத்திய அரசு என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 10,000 கோடி ரூபாய்க்கு மேலாக இதே ஊரில் 10,000 கோடி ரூபாய்க்கு மேலாக 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல இன்னைக்கு ஜவுளி திட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு. இவ்வளவு பெரிய திட்டங்களையும் மத்திய அரசு தந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இங்கே விருதுநகரிலே மருத்துவக் கல்லூரி வந்திருக்கிறது. தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 11 மருத்துவக் கல்லூரிகள் வந்திருக்கிறது. 11 மருத்துவக் கல்லூரிகளையும் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பெற்று தந்தது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இப்படியாக ஒரு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்தால்தான் எல்லா விஷயங்களையும் பெற்றுத்தர முடியும். அந்த வகையில் இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசோடு ஒரு மோதல் போக்கை கொண்டிருக்கிறது. எந்த மத்திய அரசுடைய திட்டங்களும் இங்கு வருவது சொன்னால் அதற்கு மாநில அரசும் மத்திய அரசோடு ஒத்துப்போனால்தான் செய்ய முடியுமே தவிர எந்த சூழ்நிலையிலும் இன்றைக்கு மத்திய அரசுடைய துணை இல்லாமல் மாநில அரசு எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நமது பாண்டுரங்கன் அவர்களுக்கும் அண்ணன் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் சொன்ன விஷயங்கள் ஒரே ஒரு ரெண்டு விஷயங்கள். கஞ்சா போதைப் பொருட்கள் இன்னைக்கு நாடு முழுக்க அதிகமாகிக் கொண்டே போகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். எதிர்கால சந்தையினர் வாழ்வை நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்காக இன்றே நாம் சூளுரை ஏற்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், ஐக்கிய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி ஆகிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நாம் வரக்கூடிய தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்ய பாடுபட வேண்டும் வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.